ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பியத்ருங்கா. இதோட மீனிங் என்னென்னா லேடி பேர்ட் அப்படின்னு அர்த்தம். இங்கே மேக்ஸிமம் எல்லாமே போலிஷ் மொழியில் தான் இருக்கும். நம்ம வந்து ஃபோன் வச்சு தான் நம்ம வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கணும். இன்னொன்று என்னென்னா அதுக்கு கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எவ்ரிடே லோ ப்ரைஸஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இது போலாண்டு பூராமே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கடைகள் இருக்குது. இது ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது அப்படின்னா இதோட குவாலிட்டி தாங்க. அதோட பொருட்களோட குவாலிட்டியும் அதோட ப்ரைஸுமே ரொம்ப லோவாக தருவாங்க. அதனால தான் இது போலாண்டு பூராமே நல்லா ஃபேமஸாக இருக்குது. மேக்ஸிமம் எங்களோட பர்ச்சேஸ், எங்களோட வீக்கெண்ட் பர்ச்சேஸும் அப்புறம் வந்து டெய்லி பர்ச்சேஸ் பூரா மேக்ஸிமம் இங்கே தான் இருக்கும். எல்லாமே இங்கே ஒரே கடையிலேயே கிடச்சிரும். பாலோட வெரைட்டி ஆர்கானிக்கும் கிடைக்கும், இன்ஆர்கானிக்கும் கிடைக்கும். தயிரோட வெரைட்டிஸு, அப்புறம் வந்து இப்போ சீஸோட வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். மீட் வந்து மேக்ஸிமம் சிக்கனு, அப்புறம் ஃபிஷ்ஷு எல்லாமே இங்கே வந்து நல்லாவே நல்ல குவாலிட்டியாகவே உங்களுக்கு கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் பெட்டர் ப்ரைஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும்.
வீட்டுக்கு தேவையான யூட்டென்சில்ஸ் பூராமே இங்கே பூரா அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இங்கே இங்கே வந்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களோட பர்ச்சேஸ் பூரா இந்த ஒரே கடையிலேயே முடிகிற மாதிரி தான் இருக்கும். இது பூரா மேக்கப் செக்ஷன் பூரா இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே பொருட்கள் மேலே வந்து நியூட்ரி ஸ்கோர் வந்து போட்டிருப்பாங்க. மீன்ஸ் ஏபிசிடிஇன்னு போட்டிருப்பாங்க. ஏ மீன்ஸ் ஹைலி நியூட்ரிஷியஸ், ஈனா வந்து லோ நியூட்ரிஷியஸாக. ஸோ அதை பேஸ் பண்ணியும் நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ப்ரெட்டு, அப்புறம் வந்து பன்னுக்கெலாம் ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. இது பூரா வந்து கேக்கும் லேயர் செக்ஷனில் இருக்கும். அது கீழே க்ளவுஸ் வச்சுருப்பாங்க பாருங்கள். அதை நீங்கள் எடுத்துகிட்டு அதை ஹைஜீனிக்காண்டி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு கவரில் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இது பூரா வந்து சாலட் செக்ஷன். ஸோ இங்கே நான் வந்து இங்கே கீரை தேவைப்படுது. ஸோ வந்து கீரை ஒன்று எடுத்துக்கிட்டேன். மீட் செக்ஷனுமே தனியாக போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், லெமனோட சைஸும் ஆரஞ்சோட சைஸும் ஒன்றா இருக்குன்னு நானும் என் ஹஸ்பண்டும் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, எங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு பில் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.